பிரியன் சார், ஒரு மூத்த பத்திரிகையாளராக எனது கேள்வியை, எனது இந்த முன்னுரையை எடுத்துக்கிடுங்க, நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது ஒரு தேர்தல் என்று வந்துவிட்டால் பரஸ்பரம் வந்து கட்சிகள் வந்து ஒரு கணைகள், கேள்வி கணைகளை தொலைக்கிறதும் அதற்கு விடைகள் சொல்வதும் இந்த மாதிரி அனல் பறக்கும் பிரச்சாரம் நடப்பதும் வந்து இயல்பான ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன்.
சரி.
ஆனால் ஒரு ஆளுகின்ற கட்சியில் இருக்கிறவங்க அவங்களுடைய பத்து வருஷ சாதனைகள் போன்ற பல விஷயங்களை எடுத்து வச்சுட்டு ஓட்டு கேட்குற ஒரு விஷயம் நடக்கும். எதிர்கட்சியாக இருக்கிறவங்க பத்து வருஷத்தில் நீங்கள் செய்யாத பல விஷயங்களை சொல்லி அவங்க ஓட்டு கேட்குற ஒரு விஷயங்கள் நடக்கும். இல்லை அவங்க கொடுக்குற தேர்தல் வாக்குறுதிகள் போன்ற பல விஷயங்கள் ஒரு பேசுபொருளாக மாறும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பொதுவாக நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கும். ஆனால் சில போது வந்து வைக்கப்படுற ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து கொஞ்சம் அந்த தேர்தல் நடத்தை விதிகளுக்கு மாறாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போய் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டுகளும் வந்து அவ்வப்போது வைக்கப்படும். அதை குறித்து யாரை குறித்து வைக்கப்படுகிறதோ அவர்கள் தேர்தல் கமிஷனில் போய் புகார் செய்வார்கள். நடுநிலையான தேர்தல் கமிஷன் அது மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். நாற்பத்தெட்டு மணி நேரம் இந்த நீங்கள் பேச்சுவார்த்தை பிரச்சாரம் பண்ணாதீங்கலாம் சொல்லுவாங்க.
சரி.
சில போது ரொம்ப கிரேவான ஒரு குற்றச்சாட்டாக இருந்தால் வந்து யார் சொன்னாங்களோ அவர்கள் மத உணர்வுகளை தூண்டு தூண்டுகிறபடியே தூண்டுகிற பேச்சுக்கள் அல்லது மக்களிடையே பிளவு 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 உண்டாக்குற பேச்சுக்கள் இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட கேண்டிடேட்டோட டிஸ்குவாலிஃபிகேஷன்லேயே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஆக்சுவலாக.
ம் ம்
ஸோ தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு எதிர்க்கட்சிகள் வந்து இப்போ இந்தியா கூட்டணி என்கிற ஒரு கூட்டணியை கட்டமைத்து தேர்தலை சந்திக்கின்றன. மகாராஷ்டிரா, பீகார், உத்தரப்பிரதேசம், டெல்லி, குஜராத் போன்ற இடங்களில் அவங்க ஒன்றான்னு போட்டிடுறாங்க. பல இடங்களில் அவங்க பிரிந்தும் அவர்களுக்குள்ளேயே ஒரு கண்டெஸ்ட், அவர்களுக்குள்ளேயே ஒரு போட்டி நடக்கிறதையும் நம்ம பார்க்குறோம் நம்ம. அதேமாதிரி பாஜகவும் சில இட சில மாநிலங்களில் கூட்டணி அமைச்சு போட்டி போடுது. உதாரணமாக மகாராஷ்டிராவில் கூட்டணி அமைக்குது, உத்தரப்பிரதேசில் சின்ன கட்சிகளோடலாம் கூட்டணி அமைச்சு போட்டி போடுறாங்க. ஸோ இந்த கூட்டணியை பொறுத்த மட்டும் ஸோ ரெண்டு கூட்டணிக்கான கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி முப்பது தொகுதிகளில் ரெண்டு கூட்டணியும் நேருக்கு நேர் போ மோதக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறத நான் பார்க்குறேன். அது மகாராஷ்டிரா, அது மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, அப்புறம் பீகார், அப்புறம் வந்து உத்தரப்பிரதேசம், குஜராத் அண்ட் டெல்லி, இந்த மாதிரி மாநிலங்களில் நேருக்கு நேர் இந்தியா கூட்டணிக்கும் பாஜகவுக்குமான ஒரு போட்டியாக இருக்குது. மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களில் காங்கிரஸ், எதிர்கட்சியான காங்கிரஸே வந்து தன்னிச்சையாக பாஜகவை எதிர்கொண்டிருக்கிற ஒரு நிலையை நம்ம பார்க்குறோம். அங்கே இந்தியாவோட இந்தியா கூட்டணி கட்சிகள் அங்கே அவ்வளோவா இல்லைன்றது உண்மையான விஷயம். மத்திய பிரதேசில் கொஞ்சம் எஸ்பிக்கெல்லாம் இடங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஏஏபியும் காங்கிரஸும் குஜராத் அண்ட் டெல்லியிலெல்லாம் போட்டி போடுறாங்க. பஞ்சாபில் பிரிஞ்சு நின்று தனியாக எதிர்க்க எதிர்க்க நிற்கிறதையும் பார்க்குறோம் நம்ம. ஸோ இதில் இந்த கூட்டணியில் முதல் கட்ட தேர்தல் நூற்றி ரெண்டு தொகுதிகளில் நடந்த தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், அப்புறம் பீகாரில் நடந்த முப்பது தொகுதிகளில் நடந்த தேர் தேர்தலில் வந்து முதற்கட்ட தேர்தலில் வந்து காற்று வந்து கொஞ்சம் பிஜேபிக்கு எதிராக வீசுவதாக ஒரு தகவல்கள் கசிந்த வண்ணம் இருக்கின்றன.
ம்
அது அந்த விஷயம் அந்த அடிப்படையிலேருந்து தான் வந்து இன்றைக்கி நடக்கிற சர்ச்சைகளை நம்ம உற்று நோக்க வேண்டிய அவசியத்தில் நம்ம இருக்கோம் நம்ம. ஸோ இந்த சூழலில் பார்க்கும்பொழுது இந்தியா கூட்டணி சில இடங்களில் வந்து கொஞ்சம் நல்லா ஃப இது பண்ணியிருக்காங்க, நல்ல ஒரு ஓட்டுகள் வாங்கியிருக்கிற சூழல் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம் தெரிகிறது.
பெர்ஃபார்ம்.
அல்லது செய்திகள் கசிவிடப்படுகின்றன, பாஜகவுக்கு ஏதோ பின்னடை வந்திருக்கின்ற மாதிரியான ஒரு செய்திகள் கசிவிடப்படுகின்றன. இந்த நூற்றி ரெண்டு தொகுதிகளுக்கு தேர்தலுக்கு முன்னாடி காங்கிரஸை பார்த்து அல்லது இந்தியா கூட்டணியை பார்த்து பாஜக வச்ச விஷயம் என்னென்னா, நீங்கள்லாம் இந்துக்களுக்கு விரோதி, நீங்கள்லாம் ராமருக்கு விரோதி, நீங்கள் ராமர் கோயில் கும்பாபிஷே கும்பாபிஷேகத்துக்கு வரல அப்படின்ற மத ரீதியான பிரச்சாரத்தெல்லாம் வச்சாங்க. ஆனால் இந்த தேர்தல் கமிஷன் கையால் தேர்தல் கமிஷன் இதை பற்றியெல்லாம் கண்டுக்கவே இல்லை. என்னடா ஒரு மத ரீதியான பிரச்சாரத்தை முன்னாடி வைக்கிறாரு ஒரு பிரைம் மினிஸ்டர், அதை பற்றி அவங்க எதுவுமே கண்டுக்கவே இல்லை. ஆனால் என்றைக்கு அதெல்லாம் ஆட்டக்கடிச்சு மாட்டக்கடிச்சு மனுஷனுக்கு கிடைக்கிற விஷயமா இன்றைக்கி நேற்று அவர் பேசியிருக்கிற பேச்சு இருக்கு இல்லையா, ஏதோ காங்கிரஸ் வந்து மக்கள்கிட்ட இருக்கிற இந்துக்கள்கிட்ட இருக்கிற சொத்துக்களெல்லாம் வாங்கி முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, அது ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் போய் வச்சிருக்கிற ஒரு குற்றச்சாட்டு.
ம் சரி.
இதுக்கும் வந்து இது வந்து பொய்யான குற்றச்சாட்டு. அதாவது வந்து முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்கன்னு சொல்கிறது மட்டும் இல்லை, மக்கள் தொகையை குழந்தைகளை அதிகமாக பெற்றிருக்கிற ஒரு கூட்டம், ஊடுருவல்காரர்கள் அதிகமாக இருந்திருக்கிற கூட்டம் அப்படின்றது ரெண்டுமே உண்மைக்கு மாறான தகவல்கள்.
ம் கண்டிப்பாக.
குழந்தைகள் அதிகமாக வச்சிருக்கிறவங்க கடந்த முப்பது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் மதத்தோடையும் மற்ற மதத்தோடையும் கம்பேர் பண்ணும்போது நிச்சயமாக அந்த அளவுக்கு முஸ்லீம்கள் வந்து குழந்தைகளை பெற்றுக்கொள்ளவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. அது நேஷ்னல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே இதுலேருந்தே தெரியுது. அது ஆக்சுவலாக அந்த அந்த அளவுக்கு அங்கே இல்லை. ஆக்சுவலாக இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் zero point four two percent தான் கேப் இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம.
சரி
ஸோ மோராலஸ் இந்துக்களும் கிறிஸ்த முஸ்லீம்களும் ஒரே மாதிரியான குழந்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிய வருகிறது.
சரி.
ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து இவ்வளவு பொய் சொல்லி ஒரு பிரச்சாரத்தை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஃபேக்ட்ஸ் வந்து வேறு விதமாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறில் மன்மோகன் சிங் சொன்ன விஷயமே வேறு, இவர்கள் அதை வந்து உல்டா பண்ணி வேறு விதமாக திசை திருப்பி பேசுகிறாங்க.
சரி.
தேர்தலில் வந்து நீங்கள் ஓட்டு வாங்குறதுக்கு உங்கள் சாதனைகளை சொல்லலாம், அந்த சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கலாம். தமிழ்நாட்டையே எடுத்துக்கோங்களேன், ஒரு ஆயிரம் பேர் வேலை கொடுக்குற மாதிரியான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது பண்ணியிருக்காங்களா? நான் அதை கேட்குறேன்.
ம் ம் ம்
இங்கே வர இருந்த ஃபே சூப்பர் கண்டக்டர் ஃபேக்ட்ரியை நீங்கள் குஜராத்துக்கு கொண்டு போயிட்டீங்க. இங்கே வர இருந்த டெக்ஸ்லாவோட விஷயத்தை நீங்கள் குஜராத்துக்கு கொண்டு போக பார்க்குறீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது இதெல்லாம் வந்து மக்கள் மனதில் இருக்குது. வேலையில்லா திண்டாட்டம் இன்றைக்கி ஒரு முக்கியமான பிரச்சனை. இருபத்தி ஏழு பர்சன்ட் இன்றைக்கி வேலையில்லா பிரச்சனை திண்டாட்டம் தான் முக்கியமான பிரச்சனைன்றாங்க. இருபத்தி மூணு பர்சன்ட் வந்து விலைவாசி முக்கியமான பிரச்சனைன்றாங்க. ஸோ பத்து வருஷத்தில் நீங்கள் என்ன பண்ணினீங்க, ஏது பண்ணினீங்க? எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் மக்கள் வந்து பன்முகத்தன்மையை தான் விரும்புகிறாங்க. நீங்கள் அவர்களுக்குள்ள ஒரு பிளவு ஏற்படுத்தின மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை நீங்கள் முன்னாடி வைக்கிறீங்க.
அப்போ பிரியன் சார்,
ஸோ இந்த மாதிரி பிரச்சாரங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுக்கணும். அது பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ நீங்கள் சொல்கிற நீங்கள் இல்லை நீங்கள் சொல்கிறது இருபத்தி ஏழு சதவீதமாக வேலை இல்லாமையும் இருபத்தி மூணு சதவீதமான விலைவாசி உயர்வும் தான் இந்த பிரச்சனையை பிரதமருடைய மடைமாற்றத்திற்கான காரணம்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம், நிச்சயமாக இதெல்லாம் ஒரு பேர்னிங் ப்ராப்ளம்.
ப்ரோவோக் எஸ்
இன்றைக்கி தேர்தலில் பேர்னிங் ப்ராப்ளம் என்னென்னா, அந்த லோக்நிதி ச சர்வேல பார்த்தீங்கன்னா சிஎஸ்டிஏ சர்வேல இதுதான் சொல்கிறாங்க முக்கியமான விஷயம்.
சரி, ரைட்.
ஸோ இதுக்கெல்லாம் பதில் சொல்லாமல் நீங்கள் வந்து உங்கள் கழுத்தில் இருக்கிற தாலியை பறித்து வந்து தங்கத்தை எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு ஒரு பிரைம் மினிஸ்டர் பேசினார்னா இதை விட ஒரு நம்ம என்ன வார்த்தைகளை சொல்லி இதை வர்ணிக்கிறனே தெரியல.
சரி
ஏன்னா இந்த மாதிரியான ஒரு அப்பட்டமான ஒரு மதவெறி பேச்சை வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் இதுவரையும் எந்த பிரைம் மினிஸ்டரும் பேசினதே கிடையாது என்பது என்னுடைய கருத்து.
சரி, முதல்
ஆ ராசா அவர்கள் வந்து எடப்பாடி பத்தி ஒரு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு வைத்தார்.
சார், இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க சார். ஏன் சார் நழுவி நழுவி போறீங்க? மோடி பேசுறது சரியா தப்பா சொல்லுங்க.
மோடி
சார் நான் வரேனே சார்,
சரியா தப்பா?
பேசினது சரியா தப்பா?
ஏன் அவசரப்படுற சார்?
சரின்னு சொல்லுங்க, தப்புன்னு சொல்லுங்க, எது வேணா சொல்லுங்க. ஏன் நழுவி நழுவி போறீங்க?
நான் பேச சார், அவர் பேச அவர் ஏன் சார்பா பேசுறாரு?
சரியா தப்பா? கரெக்டான கேள்வி. அப்புறம் நீங்க பேசுங்க. சரியா தப்பா? ஏன் நழுவுறீங்க?
அவர் ஏன் சார்பா சார் அவர் ஏன் சார்பா பேசுறாரு?
ஏன் நழுவுறீங்க?
நீங்க அவர் சொல்றதே அவர் சொல்றதே நான் பையன் அவர் சொல் இல்ல நீங்க சார்
சரியா தப்பா? சரியா தப்பா சொல்லுங்க. சரியா தப்பா? சும்மா மற்றதெல்லாம் எடுக்காதீங்க. இது மோடி பேசுறது சரியா தப்பா? சும்மா ஏன் சார் நழுவுறீங்க?
நான் பதில் சொல் நான் பதில் சார் நீங்க நீங்க நிறைய
நேரடியாக பதில் சொல்லுங்க சார். சரின்னா சரின்னு சொல்லுங்க, ஆனஸ்டா சொல்லுங்க.
சரி, இடைவேளைக்கு
அவர் நெறியாளர் சார்,
தப்புன்னா தப்புன்னு
அப்புறம்.
அவர்
சொல்லுங்க.
ஆ பிரியன் சார், நவனி சார், இடைவே
சும்மா அது ராஜா பேசினாரு, கூஜா பேசினாருன்னு பேசிட்டு இருக்கீங்களே.
தானே.
சரி சார், இடைவேளைக்கு அப்புறம்
சரியா தப்பா?
ஏன் சார் ஏன்
நவனி சார்.
மோடி பேசினது சரியா தப்பா?
எது சார்?
அதுக்கு சொல்லுங்க பதில்.
நான்
அப்புறம் நீங்க பேசுங்க ஃபர்தரா.
ஐயா
சும்மா இருந்தா நழுவுற நழுவுற வேலையே வேண்டாம்.
சார் நான் நான் வெளியில இருந்து பேசுறேன்.
இதெல்லாம் அலோவ் பண்ணவே முடியாது.
ஃபர்ஸ்ட் அந்த டிசிப்ளின் வச்சுங்க. நான் வெளியில
சார்,
இதெல்லாம் அலோவ் பண்ணவே முடியாது.
இருந்து பேசுறேன், நீங்க பேசினா
நவனி சார்,
சரியா தப்பா?
பேசினா என்னால பேச முடியாது.
சார் இருங்க.
சரின்னே பேசுங்க சார், எனக்கு கவலை இல்லை.
பிரியன் சார், பிரியன் சார் இல்ல அவர் பே ரைட் ரைட்
ஆனால் சரியா தப்பா சொல்லிட்டு பேசுங்க. நீங்கள் வந்து மோடி சொன்னது சரின்னு கூட சொல்லுங்க, அவர் இது மாதிரிலாம் பேசினது கரெக்ட் தான் சொல்லுங்க.
சரி
ஆனால் சரியில்லைன்னு சொல்லுங்க. ஆனால் வழவழா குழவான்னு முடிக்காதீங்க. சரின்னு சொல்லுங்க, சரி ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
சார், இப்போ அதைத்தான் நான் திருப்பி ரெண்டு பேர்ட்டையும் கேட்குறேன்.
There must be some opinion.
இப்போ ராம இல்ல இல்ல இல்ல
சரின்னு தைரியமாக சொல்லுங்க சார். நான் சரியில்லை நான் சொல்கிறேன், நீங்கள் சரின்னு சொல்லுங்க, அதுக்கு உரிமை இருக்குது உங்களுக்கு. இந்த வழவழா குழவழா வேண்டாம்,
அது அது
நான் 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 சரின்னு நான் சரின்னு என்ன சொன்னேன்னா, இல்ல இல்ல நான் அவர் சொன்னது அவர் வந்து ஊ இல்ல
வெண்டைக்காய் மாதிரி வேண்டாம், வழவழா குழவழா வேண்டாம். சரின்னு சொல்லுங்க. சரின்னு சொன்னால் யாரும் உங்களை எதுவும் பண்ண போகிறதில்ல. அப்படிலாம் சொல்லக்கூடாது. அது கோர்ஸ் போடுங்க, அதெல்லாம் அவர் செஞ்சு சொல்லு செஞ்சு சொன்னது சரிங்க, அவர் இந்த காரணத்தில் இதை சொன்னாருங்க சொல்லுங்க, யாரும் வேண்டாம்னு சொல்லுங்க.
நவனி சார் வாரேன், நவனி சார் வாரேன் சார், வாரேன் சார்.
அவருக்கு நான் நவநீதனுக்கு தான் சொல்கிறேன், இந்த காரணத்தினால பிரதமர் சொன்னார் சொல்லுங்க, தைரியமாக
ஆ
இல்ல ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களே அவர்
சொல்லுங்க. இல்லை அப்படிலாம் சொல்லாதீங்க,
இல்ல இல்ல இல்ல
சொல்லல அப்படின்னு தானே சொல்றேன்.
அதெல்லாம் சொல்லாதீங்க சார்.
இல்ல சார், ஒட்டுமொத்த இஸ்
பிரதமர் சொன்னது கரெக்டாக தப்பா?
அப்ப
கரெக்டாக சொல்லுங்க.
ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் இல்ல அப்படின்னு நீங்க வரையறுக்க முடியாது.
இல்ல
ஏன்னா அவருடைய என்டையர் ஆ அப்படி என்டையர் ஸ்பீச்சுமே அப்படிதான் இருக்கு.
அப்படிலாம் வரையறுக்க முடியாது. அவர் அப்படி சொல்லவே இல்லை. அவர் ஆக்சுவலாக ஒட்டுமொத்தமாக தான் அவர் சொல்கிறார்.
சரி சார், இப்போ இந்த மாதிரியான பேச்சுக்களுக்கு இப்போ மோடி விட்டுருங்க, ஒருவேளை தேர்தல் காரணமாக ஏற்பட்ட பதட்டம், ஒரு ப்ரெஷர், தொடர்ந்து சுற்றுப்பயணம் அல்லது நமக்கு தெரியாத பெரிய அழுத்தங்கள் காரணமாக சில வார்த்தைகள் வந்திருக்கலாமா? இப்போ சக மோடி மட்டுமல்ல, பலரும் பலவித வார்த்தைகளை பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். எப்படி பார்க்கின்றீர்கள் இந்த தேர்தலுடைய முடிவுகள், மற்ற விவகாரம்?
பட்டு I expect ஆக்சுவலாக பிரதமர்கிட்ட சரி பத்து வருஷமாக ஆயுஷ்மான் பாரத்னு சொல்கிறாரு, வீடு கட்டி கொடுத்தோன்னு சொல்கிறாரு, ப காப்பி பயிர் காப்பீடுன்னு சொல்கிறாரு, விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தோன்னு சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் நீங்கள் பேசுங்க, யாரும் வேணாம்னு சொல்லலை. பட் நீங்கள் why are you taking this sensitive issue, sensational issue? நீங்கள் வந்து இப்போ முப்பது லட்சம் பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு ராகுல் காந்தி சொல்கிறாரு, ஒரு லட்சம் ரூபாய் வந்து ஏழைக்கு வறுமை கோட்டு கீழே இருக்கிற பெண்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறாரு, திறன் மேம்பாடு இளைஞர்களுக்கு பண்ணுறேன், அப்புறம் ஒரு லட்சம் கொடுக்குறேன் அப்படின்றாரு. அது அவரோட பாலிசியில் பல விஷயங்கள் சொல்லிட்டு போகிறார். நீங்களும் அதே மாதிரி உங்கள் தேர்தல் அறிக்கையில் இதெல்லாம் ப்ராமிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் சில விஷயங்கள் சொல்லுங்கள், உங்கள் சாதனைகளை சொல்லுங்கள்.
சொல்லு சொல்லு.
தமிழ்நாட்டுக்கு எத்தனை ஃபேக்ட் நானும் கேட்குறேன், திருப்பி திருப்பி கேட்குறேன். தமிழ்நாட்டில் கடந்த பத்து வருஷத்தில் ஒரு ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்குற மாதிரியான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய தொழிற்சாலை ஏதாவது வந்திருக்கா?
நீங்கள் அது தனியார் முதலீடு விடுங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களா? சாலைகள் போடுறது, ரயில்வேகள் போடுறதெல்லாம் வேறு விஷயம். தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய சூப்பர் கண்டக்டர் இதே நீங்கள் வேறு கொண்டு போயிட்டீங்க. நீங்கள் எலான் மாஸ்க் வந்து தமிழ்நாட்டில் டெக்ஸ்லாம் போடலாம் பார்த்தாரு, அதை நீங்கள் குஜராத்துக்கு தள்ளி போகலாம் பார்த்தீங்க. எலான் மாஸ்க் வரவே மாட்டேன்ட்டார், அவர் அங்கேயே இருக்கார் அவர் ஆக்சுவலாக. ஸோ ஏதாவது ஒரு சாதனைகள், ஸோ எய்ம்ஸ் நீங்கள் எய்ம்ஸை கட்டி முடிச்சுட்டு ஒரு பில்டிங்கை நீங்கள் திறந்தீங்கன்னா அது ஒரு சாதனையாக சொல்லியிருக்கலாம். அதுவும் திறக்கல, ஒன்றும் பண்ணலை. அப்போது இதே மாதிரி தான் பல மாநிலங்களில் பல நிலைமை இது மாதிரி இருக்கலாம். அப்போ நீங்கள் இந்த முதல் கட்ட தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் எடுக்கிறீங்க கையில் அப்படின்னா, சென்சேஷனலாக சென்சிட்டிவாக நீங்கள் ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறீங்க. ஒரு பதினாலு பதினஞ்சு பர்சன்ட் இருக்கிற கம்யூனிட்டியை வந்து குற்றம் சாட்டுற மாதிரியான இன்ஃபில்ட்ரேட்டாஸ்ன்றது குற்றம். எல்லைப்புற மாகாணங்களில் பேசும்போது நீங்கள் இந்த விஷயத்தை பேசுனீங்கன்னா அதோட விஷயமே வேறு. நீங்கள் அசாமில் பேசுனீங்கன்னா அதோட விஷயம் வேறு, வெஸ்ட் பெங்காலில் பேசுனீங்கன்னா விஷயம் வேறு, காஷ்மீரில் பேசுனீங்கன்னா அதோட விஷயம் வேறு. பட் ராஜஸ்தானில் பேசுகிறீங்க நீங்கள், அதுவும் அதோட பார்டர் வந்து அது டெசர்ட்டை தாண்டி தாண்டி பாகிஸ்தான் எங்கேயோ இருக்குது, இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் வரதுக்கான வாய்ப்புகளே இல்லை.
ராஜஸ்தானில் பேசுகிறேன்.
அங்கே போயிட்டு நீங்கள் வந்து பேசிட்டு இருக்கும்போது அப்போ என்ன நினைப்பாங்க? இதை அதை அவரோட பேச்சு கேட்குற ஒவ்வொரு இஸ்லாமியர் என்ன நினைப்பார்? அவர் சப்கா சாத் சப்கா விகாஸ்ன்னு சொல்கிறாருல்ல, அப்போ நமக்கு இல்லையா அந்த அரசாங்கம், நமக்கு இல்லையா, நமக்கு இந்த அரசாங்கம் இருக்கா இல்லையா நினைப்பார்ல.
ஆமாம், விகாஸ்.
ஒரு பிரைம் மினிஸ்டர் லெவலில் ஒரு கம்யூனிட்டியை பற்றி பேசவே கூடாது சார். முஸ்லீமோ ஹிந்துவோ கிறிஸ்டியனோ பார்சியோ அதை மென்ஷன் பண்ணாத நீங்கள் எல்லாருக்குமே ம சி ஆமாம், மன்மோகன் சிங் கூட அந்த டூ தௌசண்ட் சிக்ஸில் என்ன பேசுகிறார் அவர்?
அதே சமயம் லோக்கல் இஷ்யூவில் சாதிகளை பற்றியும்
Women, children, minorities, S C, S T அப்படி தான் பேசுகிறார்.
kharif,
நீங்கள் அவருடைய பேச்சை வந்து உல்ட்டா பண்ணி இந்த தேர்தல் வாக்குறுதியில் வந்து எந்த விதமான இதுவும் இல்லை, ஜாதி பேரோ மதம் பேரோ எதுவுமே கிடையாது. தேர்தல் வாக்குறுதியில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா மைனாரிட்டியை பற்றி சொல்கிறாங்க, மைனாரிட்டியை பற்றி. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இந்த வளர்ச்சி கடந்த பத்து வருஷமாக அந்த வளர்ச்சி வந்து இன்ஈக்குவலாக இருக்குது, அது சரிசமமான வளர்ச்சியாக இல்லை.
சமத்துவமின்மை.
வெல்த் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் மத்தியிலேயே சேர்ந்துட்டு இருக்கு. அதை நம்ம மாற்றி எல்லாருக்கும் ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. வளர்ச்சி வந்து எல்லாரையும் போய் அடையணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை தான் அவங்க மென்ஷன் பண்ணுறாங்களே தவிர இந்த கம்யூனிட்டி தான் வளர்ச்சி இல்லை அந்த கம்யூனிட்டி தான் வளர்ச்சி அப்படி எதுவுமே சொல்லவே இல்லை ஆக்சுவலாக.
பிரியன் சார்ட்ட
இன்ஃபேக்ட் இந்திய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ முஸ்லீம்களுக்கு நான் இன்றைக்கி என்ன பேசுகிறார், நான் முத்தலா கொண்டு முஸ்லீம் பாராட்டுறாங்கன்னு இன்றைக்கி மாற்றி பேசுகிறார்.
ஆமாம், அது அதை அவர் சொல்கிறார். நான் சவுதியா சவுதியில் பேசி பெண்கள் மகரம் இல்லாத பெண்கள் தனித்து போகிறதுக்கெல்லாம் செஞ்சுருக்கேன், வீசா ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன்.
ஆனால்
இன்னைக்கு அவர் பேசுகிறார்.
சரி இன்றைக்கி பேசுகிறார். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இதே இருபத்தி மூணு இருபத்தி நாலு பட்ஜெட்டில் எடுத்து பாருங்கள், மினிஸ்ட்ரி ஆஃப் மைனாரிட்டி அஃபேர்ஸ்க்கு அதோட முந்தின ஆண்டை கம்பேர் பண்ணும்போது முப்பத்தெட்டு பர்சன்ட் ஃபண்ட்ஸை குறைச்சிட்டாங்க. ப்ரீமெட்ரிக் ஸ்காலர்ஷிப்லாம் குறைச்சிட்டாங்க. அதெல்லாம் நடந்திருக்கு, மைனாரிட்டி அஃபேர்ஸில் நடந்திருக்கு, இதெல்லாம் உண்மை. ஸோ அதெல்லாம் அப்படிலாம் இருக்கும்போது நீங்கள் மைனாரிட்டி மைனாரிட்டி அஃபேர்ஸ்னு ஒரு மினிஸ்ட்ரி ஏன் வச்சுருக்கீங்க? மைனாரிட்டி அஃபேர்ஸ்னு ஒரு மினிஸ்ட்ரி நீங்கள் அப்போ மைனாரிட்டிக்கு எதிராக இருந்தால் மினிஸ்ட்ரியை தூக்கி போடுங்க, ஏன் வச்சுருக்கீங்க?
இப்போ ஒரு கேள்வி முக்கியமாக இருக்குது, what kind of impact on இப்போ உள்ள எலெக்ஷன் கிரவுண்டில் நடக்கும்?
இல்லை எலெக்ஷன் வந்து மக்கள்
இல்லை இப்போ இது இது இல்லை இது குறித்து எந்த மாதிரியான தாக்கம், பாசிட்டிவா நெகட்டிவா அல்லது எந்த மாதிரியான தாக்கம்?
இல்லை சார், படித்த மக்கள் நிச்சயமாக பிரைம் மினிஸ்டர் இப்படி பேசுகிறாருன்னு யோசிப்பாங்க. இது மாதிரி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க வேண்டிய பிரதமர் இப்படி பேசுகிறாருன்னு யோசிப்பாங்க. நிறைய குடும்பத்தில் வந்து பத்து வருஷத்தில் நமக்கு என்ன நடந்திருக்கு இந்த ஆட்சியில், நம்ம குடும்பத்தில் எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு, நம்ம குடும்பத்தில் எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சி வேலை இழந்திருக்கான், எத்தனை பேருக்கு சம்பள குறைப்பு நடந்திருக்கு, எது நம்ம வந்து நானூற்றம்பது ரூபாய் கேஸ் வாங்கினோமே, இன்றைக்கி நம்ம எண்ணூற்றி பதினெட்டு ரூபா கொடுக்குறோம், எண்ணூற்றம்பது ரூபா கொடுக்குறோமே, கொஞ்ச நாள் ஆயிரத்தி நூறுரூவா கொடுத்துருந்தோமே, இதெல்லாம் தான் பெட்ரோல் எவ்வளோ கொடுத்தோம், அதுதான் அதுதான் முக்கியத்துவமாக இருக்கணும் ஆக்சுவலாக.
அதுதான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும், இருக்கணும்.
அந்த அந்த விஷயத்தை மடைமாத்துற மாதிரி பிரதமர் பேசுகிறார்.
இல்லை, அதையும் மீறி ஒரு மதம், ஒரு சமூகம், ஒரு கலாச்சாரம், ஒரு ராமருடைய கோயில், த்ரீ செவன்ட்டி ஓப்ளிகேஷன், இதெல்லாம் ஒரு முக்கியத்துவம் வரும் அல்லவா?
இல்லை சார், இதெல்லாம் வந்து மனிதனுக்கு வந்து வயிற்றுப்பாடு தான் சார் முக்கியம், அவனோட வாழ்க்கை பிரச்சனை தான் முக்கியம்.
இல்லை, வரும் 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 அல்லவா? ஆ
இதெல்லாம் செகண்டரி தான். பக்தின்றது வந்து முதல் கட்டம் கிடையாது.
இல்லை, நம்ம
அவனுக்கு நல்லா இருந்தானா பக்தி முதல்ல அவன் வயத்தை கவனிக்கணும், அப்புறம் தான் வந்து கடவுளை அவன் கும்பிடுவான்.
இல்லை இப்போது அரசு இல்லை இல்லை இப்போ இப்போ இதில் வெளிப்படையாக பேச போனால் அரசியல் என்பது ஒரு வியாபாரம்.
யாருக்குமே வந்து கடவுளை கும்பிட வேண்டாம்னு கிடையாது
ஒரு வியாபாரத்தின் முதலீட்டில் எனக்கு கிடைக்கக்கூடிய லாப நஷ்டம் என்ன, அப்படி எடுத்துக்கொள்ளலாமா இன்றைய வியாபாரத்தை?
சார். நீங்கள் அரசியல்ன்றது வியாபாரம்னா அரசியல்வாதிகள் அந்த மாதிரி நடந்துட்டு இருக்காங்க, அதனால நம்ம மக்கள் பார்க்குறாங்க.
ஆ, நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
அது மாதிரி தான் அரசியலை வந்து வியாபாரமாக மக்கள் பார்க்குறாங்கன்றது நான் இல்லைன்னு மறுக்கலை சார் நான்.
காந்தியுடைய காலம் அல்ல.
பட் ஆமாம், ஆனால் அதில் வந்து ஒரு அதில் வந்து ஒரு குறைந்தபட்ச நேர்மையை வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்க.
அரசியல்வாதிகள் அப்படி நினைக்கின்றார்கள். அரசியல்வாதிகள்
ஒரு குறைந்தபட்ச நேர்மை இருக்கணும், அது வந்து பேச்சிலையும் இருக்கணும், செயல்லையும் இருக்கணும். நம்ம இந்தியாவில் வந்து ப்ளூராலிட்டியை தான் விரும்புகிறாங்க, இந்திய மக்கள் பன்முகத்தன்மையை தான் விரும்புகிறாங்கன்னு சிஎஸ்டிஎஸ் சிஎஸ்டிஎஸ் சர்வே எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் மக்கள் பன்முகத்தன்மையை தான் விரும்புகிறாங்க.
ஒரு ப்ளூரிஸ்டிக் ஐடென்டி. ஓ, எல்லாருமே ஆ சரி சரி,
பதினோரு பர்சன்ட் மக்கள் தான் இந்த மாதிரி இந்து இந்தியா வந்து இந்துக்களுக்கு குறித்தானதுன்னு நினைக்கிறாங்க.
ஒரு கன்சர்வேட்டிவா, ரைட்.
அதுதான் சர்வே சொன்ன ஒரு விஷயம். அது வந்து இவர் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த சர்வேல உள்ளது மாறுபட்டு கரெக்டாக இந்த வந்து முஸ்லீம்களை வந்து தனியாக பிரித்து ஐடென்டிஃபை பண்ணி ஏதோ இந்துக்கள்கிட்டேருந்து சொத்தை பிரித்து நீங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிற விஷயம் இருக்குல்ல, அது வந்து டூ மச்சான ஒரு கற்பனை. ரெண்டாயிரத்தி ஆறு மன்மோகன் பேச்சையும் நீங்கள் காங்கிரஸோடைய தேர்தல் உறுதிமொழியும் ரெண்டுத்தையும் நீங்கள் உல்ட்டா பண்ணி அதை திசை திருப்புற வேலை இருக்குல்ல. இப்போ சனாதன சனாதனத்தை ஒழிப்போம்னா இந்துக்களை ஒழிப்போம்னு திசை திருப்பிட்டாங்க. இப்போ காங்கிரஸை ஒழிப்போம் நீங்கள் சொல்கிறீங்களா, இப்போ காங்கிரஸ்காரங்களே ஒழிச்சிருவீங்களா? சரி, அதில் ஒரு அர்த்தம் இருக்குல்ல. நீங்கள் உங்கள் அரசியலுக்காக
நம்மளும் சொல்லலாம்ல, it's calling for genocide நம்மளும் சொல்லலாம்ல.
இல்லை, நீங்கள் இதை அப்படி திசை திருப்பக்கூடாது இல்லை. சனாதனத்தை ஒழிப்போம்னா சனாதனத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை ஒழிப்போம், சமநீதியை கொண்டு வருவோம், அது மாதிரி ஜாதி ஏற்ற ப இது ஏற்ற இறக்கங்களை ஒழிப்போம், அப்படி தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர இந்துக்களே ஒழிக்கிறாங்கன்ற அர்த்தத்தை வந்து அரசியலுக்காக பயன்படுத்துகிற விஷயம் இருக்குல்ல, அது தவறு.
சரி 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 சொல்
இதுக்கு முன்னாடி ராஜா பேசியிருக்கலாம், எல்லாருமே பேசியிருக்கலாம் சார், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் ஒரு பிரைம் மினிஸ்டர் லெவலில் ஒரு மதத்தை குறிப்பிட்டோ ஒரு ஜாதியை குறிப்பிட்டோ பேசுகிற விஷயங்கள் இருக்குல்ல, இது நிச்சயமாக இந்தியா இதுவரை சந்தித்ததில்லை.
சரி.